சாரதி அந்த இது அந்த கவியும் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த கவிகளுக்குள்ள மிக ஆழமான பல நுட்பங்கள் இருக்கு. பாரதியாருடைய பரசிவ வெள்ளம், இது எல்லாம் நாம கொஞ்சம் மகரிஷியோடைய கவியை தெரிஞ்சு வச்சிருப்பது போல நம்ம மற்ற மகா திருக்குறள் கூட நம்ம ஆசிரியர்கள் வந்து நம்ம சிந்திக்கணும் ரொம்ப முக்கியமா. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு 500 திருக்குறளாவது தெரியணும் அந்த அளவுக்கு நம்ம. ஏன்னா ஒரு பேச்சு அப்படின்னு நம்ம போறப்ப ஒன்லி மகரிஷியோட கவி சொல்றதை விட இன்னும் பல மகான்களுடைய கவியை நம்ம அங்க சொல்லும்போது அது எல்லாருக்கும் வந்து ஏற்புடையதா இருக்கும். நம்ம சொல்ற கருத்துக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். சரி, அந்த வித கவி நம்ம எல்லாருமே சின்ன வயசுல ஸ்கூல்ல படிச்சதுதான். சரி, இறைவணக்க பாடல் இது. பரசிவ வணக்கம்னு போட்டிருக்காங்க. அங்கு இங்கு எனாதபடி, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. இது கொஞ்சம் சென்டென்ஸ் மாத்தி போட்டிருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சென்டென்ஸ் இதுல கொஞ்சம் மாத்தி யூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா அது சென்டென்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் எளிமையா இருக்கும். சரி, இப்போதைக்கு அதை பார்த்துங்க. நான் அந்த கவி கரெக்டாக எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன், சரிங்களா? அதை அனுப்புகிறப்ப உங்களுக்கு அந்த லைன் ஸ்டாண்ட்ஸ் அது கொஞ்சம் மாறி மாறி நிற்குது, பரவாயில்ல. ஆனால் கருத்தை எடுத்துக்கலாம் நம்ம. அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. அது அவரோட முதல் கேள்வி. இறைவன் எப்படி இருக்கிறான், எங்க இருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்றார் பதில், அங்கு இங்கு எனாதபடி. அவன் அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான்னு சொல்ல முடியாதபடி எங்கும் பிரகாசமாய். இந்த பிரகாசமாய் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள நம்ம வந்து ஒரு லைட்டனிங், ஒரு வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். அதே தான் நம்ம அருட்பெரும் ஜோதி என்று சொல்லும்போது அது ஏதோ ஒளி என்று எடுத்துக்கொள்கிறோம். ஒளி அல்ல. இப்போ உங்களுக்கு ஒரு அறிவு பிரகாசமா இருக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒருத்தருக்கு அறிவு வந்து பிரகாசமா இருக்குதுன்னா அறிவு நல்லா தெளிவா மலர்ச்சி பெற்று ஒரு இருளும் பிரகாசமும் எப்படி ஒப்பிட்டு காட்டப்படுகிறதோ அப்படி அந்த அறிவும் அறியாமையும் ஒப்பிட்டு காட்டப்படுகிறது. இந்த குருங்கிற விளக்கத்துல கூட சொல்லியிருப்பாங்க, இருள் என்றால் கு என்றால் இருள், ரு என்றால் ஒளி, சரிங்களா? இப்ப இருளை ஒளி விளக்குவது போல குரு அறியாமை என்ற இருளை போக்கி அறிவு என்ற ஒளியை ஏற்றுகிறார் என்று சொல்றோம். அப்ப அந்த பிரகாசம் அப்படிங்கிறது அறிவினுடைய பிரகாசம், சரிங்களா? இறைநிலை என்பது காரிருள் தான், துன்னிருளே என்று சிவபுராணத்துல ஒரு இடத்துல பயன்படுத்துறார். இருள்வெளி என்று பல மகான்கள் அதை வந்து பயன்படுத்துறாங்க. அப்ப இறைவன் எப்படி இருக்கிறான்? மகரிஷி தெளிவா நமக்கு வந்து விளக்கி சொல்றாங்க. இறைவன், ஒரே நிமிடம், இந்த போட்டோ ஷேர் ஆயிருக்குல்ல, ஓகே ரைட். அப்போ இறைவன் எங்கும் இருக்கிறான்னு சொல்றாங்க. பிரகாசம் எப்படி எங்கும் இருக்க முடியும்? சரிங்களா? அப்போ நீங்க நினைக்கிற மாதிரி லைட்டு அப்படின்னு சொன்னா, இப்போ நைட்ல உங்களுக்கு லைட் இல்லையே, இப்போ இறைவன் அங்க இல்லையா? அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை? அங்கு இங்கு என்னாதபடி எங்கும் பிரகாசமாய் நான் அவன் வந்து வெளிச்சமா இருக்கிறான், அருட்பெரும் ஜோதினா அவன் வந்து ஏதோ ஒளியா இருக்கிறான் அப்படின்னா, நீங்க பூமியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போயிட்டீங்கன்னா இருளாயிரும். சரிங்களா? ஏன் இங்க இப்போ நைட்லயே இருட்டாயிருதே. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இருட்டு எங்க எங்க எப்போ இருக்குது அப்படின்னா எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க? இப்ப இருட்டு இல்லையே, இப்ப பகல் தானே, இப்ப சூரிய ஒளி இருக்குது இல்லை, இப்ப இருட்டு இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் இருட்டு என்பது இயல்பாக இருக்கிற ஒரு தன்மை. இப்ப நீங்க கையை குறுக்கி இந்த ஒளியை மறைச்சிங்கன்னா உள்ள இருட்டை பார்க்கலாம். ஆனா நைட் நேரத்துல கையை குறுக்கி நீங்க இருளை மறைச்சிங்கன்னா உள்ள ஒளியை பார்க்க முடியாது. சரிங்களா? அப்ப இருளுக்கு மேல இப்போ ஒளி இருக்குது. ஒளி வந்து டெம்பரவரி, வரும் போகும். இருள் என்பது பர்மனன்ட், மௌனம் என்பது பர்மனன்ட், சப்தம் என்பது டெம்பரவரி, அது வரும் போகும். புரியுதா இல்லைங்களா? அப்போ மௌனம் என்பது, அமைதி என்பது பர்மனண்டா இருக்கிறது, சப்தம் வந்து போகக்கூடியது. அதுபோல இருள் என்பது பர்மனண்டா இருக்கக்கூடியது, எப்பொழுதும் இருக்கக்கூடிய நிரந்தர பொருள். சரிங்களா? அப்ப அதைத்தான் அது நம்ம புரிதலுக்காக அவர் என்ன சொல்ல வர்றாரு, அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய். ஒரு ரூமுக்குள்ள ஒரு விளக்கு வைக்கிறீங்க, அந்த விளக்கினுடைய ஒளி அந்த ரூம் முழுக்க எல்லா இடத்துலையும் பிரகாசமா அடிக்குதுன்னு சொன்னா மக்களுக்கு புரியுது. சரி, அந்த மாதிரி இறைவன் அவன் இல்லாத இடமே இல்லை, எங்கும் பிரகாசமா இருக்கிறான். அது எப்படி இருக்கான்னு சொல்றாருன்னா ஆனந்த பூர்த்தியாகி இருக்கிறான். அவனோட தன்மை அதுல சொல்றாரு. இந்த இறை தன்மை எப்படி இருக்குதுன்னா ஆனந்த நிலையில இருக்குது. சரிங்களா? எல்லா இடத்துலையுமே அவன் வந்து ஆனந்த நிலையில மகரிஷி இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, பாரதியார் எத்தனை கோடி இன்பம் வைத்த இறைவா, இப்படி பல பேர் வந்து அந்த இன்ப நிலையை வந்து சொல்றாங்க. எங்கும் நிறைந்தது அந்த இன்ப நிலைதான். எப்படி இருள் எங்கும் நிறைந்திருக்குதுன்னு சொல்றோமோ, எப்படி மௌனம் எங்கும் நிறைந்திருக்குதுன்னு சொல்றோமோ, அது போல அதனுடைய தன்மை ஆனந்தம். இப்ப ஆனந்தம் எங்கும் நிறைந்திருக்கிறது, சரிங்களா? அது இல்லாத இடமே இல்லை. பட் அதை உணர்றவங்களுக்கு தான் அது வந்து உணர்வுக்கு தட்டுது, உணராதவங்களுக்கு அது உணர்த்தப்படுறது இல்லை, இல்லையா? இப்போ ஒரு சூரியன் எஃப்எம்மோட வேவ் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல எங்கும் நிறைந்திருக்குது அப்படின்னா, நீங்க சூரியன் எஃப்எம்முக்கு டியூன் பண்ணாதான் சூரியன் எஃப்எம் எடுக்குது. இல்லை அப்படின்னா மற்ற விஷயங்களை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இறை சக்தி என்பது எங்கும் நிறைந்திருக்கிற ஒரு சக்தி, அதனுடைய தன்மை ஆனந்தம். ஒரு லட்டை சாப்பிட்டீங்கன்னா ஒரு இன்பம் வருது இல்லையா? ஒரு நல்ல ஒரு பாடலை கேட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி வருது. அது போல இறைவனை உணர்ந்தீங்கன்னா அங்க ஆனந்தம் இருக்குது. அது உணர்றதுக்கான முயற்சி தான் இந்த லைஃப். அப்ப அவன் எங்க இருக்கிறான்? எங்கும் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? ஆனந்த பூர்த்தியாக இருக்கிறான், அருளோடு இருக்கிறான். அருள்னா என்ன? அருள் என்றால் கொடுக்கக்கூடிய, காக்கக்கூடிய தன்மைக்கு வந்து அருள் என்று பேர், சரிங்களா? அதனாலதான் இறைவனுக்கு அருளாளன் என்று ஒரு பெயரை கொடுப்பாங்க. மகரிஷி கூட இறை சக்திக்கு அருள் சக்தி, அது அல்ல அல்ல குறையாத சக்தியா இருக்கிறதுனால அருள்நிதி என்று ஒரு பட்டத்தை மகரிஷி வந்து கொடுப்பாங்க. அப்ப அருள் என்பது இறைவனுடைய ஆற்றல். அது எப்படி அன்பும் கருணையுமான ஒரு சக்தி, அதனால அதுக்கு அருள் சக்தி என்று பேர். அப்ப அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது அப்படின்னு கேட்கிறார். அருளோடு நிறைந்தது எது? ஒரு கேள்வி. இப்படி இருக்கிற பொருள் ஒண்ணு இருக்குது, அது எதுவோ அதுதான் இறைவன். ரெண்டாவது, தன் அருள் வெளிக்குள்ளே, அது என்ன வெளி? அது ஒரு அருள் வெளி. நம்ம இறை வெளின்னு சொல்றோம், சுத்த வெளின்னு சொல்றோம். அதை தாயுமானவர் என்ன சொல்றாரு? அது அருள் வெளி என்று சொல்கிறார், சரிங்களா? அது வெறும் வெளி அல்ல, வெட்ட வெளி அல்ல, ஏது மற்ற வெளி அல்ல, அதற்குள்ள அருள் என்ற தன்மை இருக்கிறது. அதைத்தான் மகரிஷி அவங்க அருட்பேராற்றல், பேரறிவு, வற்றாயிருப்பு, காலம், இந்த நாளும் அதுக்குள்ள இருக்குதுன்னு மகரிஷி சொல்லியிருப்பாங்க. அப்ப அது வந்து அருள் வெளியாக இருக்கிறது. தன் அருள் வெளிக்குள்ளே அது என்ன பண்ணிட்டு இருக்குது? அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து.
தன்னுடைய அருள் வெளிக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த மொத்த பிரபஞ்சம்னு சொல்றோம் இல்லைங்க, யூனிவர்ஸ். இப்போ அது எல்லாம் மல்டி யூனிவர்ஸ்னு அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, எத்தனை யூனிவர்ஸ் இருந்தாலும் மொத்த தொகுப்பையும் அது என்ன பண்ணிட்டு இருக்கு? அதற்குள்ள வச்சு அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு, தனக்குள்ளேயே தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது. அதுதான் எல்லாமாகவும் மாறி நின்று அந்த எல்லாவற்றையும் அது தனக்குள் வைத்து கொண்டு, சரிங்களா? ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தைய தன்னோட வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையெல்லாம் கொடுத்து அதை வளர்த்து எடுக்கிறாங்களோ, அது போல இந்த இறைநிலை தனக்குள்ள இந்த பிரபஞ்சத்தையே, இந்த அண்ட சராசரங்களையே, அகிலாண்ட கோடி கோடிக்கணக்கான அண்டங்களையும் தன் அருள் வெளிக்குள்ளே வைத்து கொண்டு அதுக்கு தேவையான எல்லாவற்றையும் சரியாக முறையாக கொடுத்து காத்து கொண்டிருக்கிறது. அது எது? அப்படி தழைத்து நிற்கிறது. சரிங்களா? தழைத்து அப்படின்னா இதுல பாருங்க, இதுல பெரிய நுட்பத்தை தாயுமானவ சுவாமிகள் சொல்றாங்க. தழைத்தல் அப்படின்னா இங்க படைப்பு தத்துவத்தை உடைச்சிட்டாரு பாருங்க. அதாவது இறைவன் வந்து ஒன்றை படைக்கிறான் படைக்கிறான் அப்படின்னு சொல்றத ஒரே ஒரே வேர்டுல உடைக்கிறார் அவர். இறைவன் எதையும் படைக்கலப்பா, மரம் தழைக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவே அதுவாக மாறுகிறது இல்லையா? வித்து அதுதான் செடியா மரமா காயா கனியா மாற்றம் பெறுகிறது. அப்போ அந்த தழைத்தல் அப்படிங்கிறது அதுவே ஆதல் என்ற ஒரு பொருளை அங்க சூட்சமா நமக்கு விளக்குறார். அப்ப இறைநிலையே தழைத்து இந்த அகிலாண்ட கோடியாக, இன்னும் அதற்குள் இருக்கிற உயிர்களாக, இதுல வந்து பிரபஞ்ச உயிரின தன்மாற்றமே இந்த வார்த்தையில பேசப்படுது. அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து, சரிங்களா, உயிருக்கு உயிராய் தழைத்தது எது? அதுதான் அந்த சுத்தவெளி. மனம் வாக்கினிலே தட்டாது நின்றது எது? சரி, இது மனதிலேயோ சொல்லுலையோ இது என்ன பண்ண முடியாது, உங்களால உணர்ந்து விட முடியாது. இந்த பொருளை உணரணும்னா நீ மனம் கடந்த நிலையில நிக்கணும், இல்லாட்டி மனம் அடங்கிய நிலையில நிக்கணும். சரிங்களா? அப்ப மன வாக்கினில் தட்டாது நின்றது இது, அதுதான் சுத்த வெளியாகிய மெய்ப்பொருள். சமய கோடிகள் எல்லாம், காலம் கருதி கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்றேன், டைம் பார்க்காம. சமய கோடிகள் எல்லாம், எத்தனை கோடிக்கணக்கான சமயங்கள் இருக்குது உலகம் முழுக்க இல்லையா? சமய கோடிகள் எல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றது. இது சமயங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குது? என்னோட தெய்வம் உன்னோட தெய்வம்னு சண்டை போட்டுட்டு கிடக்குது. அப்படி நிக்கிற ஒரு மெய்ப்பொருள் எது? எங்கனும் பெருவழக்காய் யாதினும் ஒரு வல்லதொரு சித்தாகி, எங்கனும் பெருவழக்காய் யாதினும் ஒரு வல்ல சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது அது. சரிங்களா? எங்கனும் அது ஒரு பெருவழக்கா இருக்குது. ஆளாளுக்கு அது இன்னும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. சரிங்களா? நிறைய பேர் அது இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குதுன்னு பேசிட்டு இருக்கிறாங்களே தவிர அதை கண்டறிதல் என்பது மிக கஷ்டமாக இருக்குது. யாதினும் ஒரு வல்ல சித்தாகி, எல்லாவற்றையும் விட வல்ல ஒரு பொருளாகி, சித்தாகினா கண்ணுக்கு தெரியாத என்று ஒரு பொருள் உண்டு. யாதினும் வல்ல, இதுக்கு மேல சக்தி கொண்டது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு பொருளாகி அதுவே இன்பமாகவும் இருக்கிறது, என்றைக்கும் இருக்கிறது. எத்தனை விளக்கம் கொடுக்கிறார் பாரு. இன்றைக்கும் என்றைக்கும் இல்லாம எப்பொழுதும் இருக்கக்கூடிய பொருள், நித்திய பொருள், நிலைத்த பொருள் என்றைக்கும் உள்ளது. அது மேல் கங்குல் பகல் அற நின்ற எல்லை உள்ளது. அதுக்கு என்ன கிடையாது? இரவு பகல் என்ற ஒரு எல்லை அதற்கு கிடையாது. நம்ம பூமியில இருக்கிற சூரியனை சுத்திட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால நமக்கு இரவு பகல் என்ற ஒரு நிலை இருக்கிறது, காலம் இருக்கிறது, பிரபஞ்ச தோற்றம் எல்லாத்துக்குமே ஒரு தோற்றம் முடிவு இருக்குது. ஆனா இறைவனுக்கு என்ன கிடையாது? இரவு பகல் என்று கிடையாது. ஏன்னா அவனுக்கு பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, அசைவும் இல்லை. அவன் நிலைத்தவன், நீடித்தவன். அது கருத்திற்கு இசைந்ததுவே. அங்கதான் சொல்ற, இப்பேற்பட்ட பொருள் உங்களுடைய கருத்திற்கு இசைந்ததுவே. உங்களுடைய கருத்தை ஒருத்தி ஒன்று நிறுத்தி அதை நீங்க உணர முயற்சி பண்ணா அந்த பொருள் உங்களுடைய கருத்திலே வரும். சரிங்களா? அந்த பொருள் உங்களோட கருத்துக்கு இசைந்ததுதான். உங்களுடைய மனதினுடைய மூலத்திற்கு அது இசைவான ஒரு பொருள் தான், அது இணையக்கூடிய ஒரு பொருள் தான். அது கருத்திற்கு இசைந்ததுவே. கண்டனவெல்லாம் மோன ஒரு வெளியதாகவும். அது அவர் பார்க்கிறாரு, எப்படி பார்க்கிறாரு? அதை நான் கண்டேன், எப்படி இருக்குதுன்னா மோன வெளியாக. மோனம் என்றால் மௌனம்.
மௌனம்னா பேச்சற்ற, அசைவற்ற, இயக்கமற்ற என்று பல்வேறு பொருளை நீங்க சொல்லலாம். அந்த வெளி எப்படி இருக்குது? மோன வெளியாக இருக்கிறது. மகரிஷி அதை சுத்த வெளி என்று சொல்றார். அப்ப மோன வெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம். அப்படி இருக்கிற அந்த மௌனமாக இருக்கக்கூடிய அந்த பெருவெளிய நீங்க மனதில் கருதி எண்ணி அதை வணங்குங்கள். சரிங்களா? இது ஒரு மிக ஒரு ஆழமான ஒரு கவி. இன்னும் நிறைய விளக்கங்கள் இந்த கவிக்கு நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? முதல்ல இந்த கவியை எல்லா ஆசிரியர்களும் படித்து வைக்கணும். அது இந்த வாரத்துக்கான கவியாக நம்ம எடுத்துக்கொண்டு சிந்திப்போம். அதனால எப்பவுமே ஹாப்பியா இருங்க. எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் நம்மளோட அல்டிமேட் டைம் நம்ம ஹாப்பியா இருக்கிறது தான். சரிங்களா? அது நம்ம அந்த விழிப்புணர்வு தவறுறதுனால நம்ம ஹாப்பினஸ் வந்து இழக்கிறோம். அது எதனால வேணா நடக்கலாம். சரிங்களா? அது குறிப்பா வந்து ஆசிரியர்கள் எந்த இடத்துலையும் சிரமப்பட வேண்டாம். இது இப்படிதான் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம பண்ணுவோம். சரிங்களா? அதனால சர்வீஸையும் நல்லா ஹாப்பியா பண்ணுங்க. கொடுப்பனை இருக்கிறவங்க வரட்டுமா? சரிங்களா? நமக்கு ஒரு ஆள் வந்தாலும் போதும். ஒரே ஒரு வேதாத்திரி மகரிஷி தான் இத்தனை செயலையும் செஞ்சார். சரிங்களா? அப்போ நமக்கு ஒருத்தர் இருந்தா போதும். இப்ப நான் ஒருத்தர் முன்னெடுத்ததுனால தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்றோம். இப்ப இப்படி முன்னெடுக்கிறதுக்கு ஒருத்தர் வர்றதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அப்படி சாதாரணமா வந்துடவும் முடியாது. ஏன்னா இது என்னன்னா நம்ம கர்மா விடாதுங்கிறத விட இந்த சமுதாய கர்மான்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது அவ்வளவு சீக்கிரம் இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்கும் விடாது. சரிங்களா? அது எடுத்து போராடி கடும் முயற்சி பண்ணி அப்படித்தான் வரணும். இல்லாட்டி இதுல இருந்து ஓட வைக்கிறதுக்கு தான் பார்க்கும் இந்த ரெண்டு கர்மாவும் சேர்ந்து. அப்ப முடிஞ்ச வரைக்கும் அவங்க இதுக்குள்ள இருக்கிறது பெருசா இருக்குது, இருக்கட்டும். வர்றவங்க வரட்டும். வந்தவங்களோட பெனிஃபிட்டை கேட்டுட்டு பார்த்துட்டு அப்புறம் வர முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க வரட்டும், பார்த்துக்குவோம். பொறுமையா கொண்டு போவோம், ஒன்றும் அவசரப்பட வேண்டியது இல்லை. பட் என்னன்னா நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, இவ்வளவு தூரம் பண்றப்போ அவங்க இவ்வளவு தூரம் புரிஞ்ச ஆசிரியர்கள் இவ்வளவு தூரம் வராம இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கலாம். பட் அதுக்கு ஒரு வயது ஒரு காரணமா இருக்கலாம், குடும்பம் ஒரு காரணமா இருக்கலாம், சூழல் ஒரு காரணம். ஆனா எது இருந்தாலும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஜெகநாதன் ஐயா வந்துட்டு போறாரு, 84 வயது அவர் வந்துட்டு போனாரு. இங்க இதோட 3-4 தடவை வந்துட்டு போயிட்டாரு. மனம் இருக்கணும், சரிதானுங்களா? மற்றதெல்லாம் ரெண்டாவது.
ரொம்ப முடியல, படுத்த படுக்கையா கிடக்கிறோம்னா யாரும் தூக்கிட்டு வந்து பண்ண போறது இல்லை. அது கூட எனக்கு கடைசி ஆசை எதுன்னு சொன்னா கூட்டி கொண்டு வந்து படுக்க வச்சிருவாங்க ஆனந்த யோக நிலையத்துல. அப்போ அதுக்கு அந்த மனசு வேணும். சரிங்களா? சரி, நடக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கு, ஆல் is well அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு, ஸ்ட்ரென்த்து கம்மியா இருந்தாலும் நமக்கு நல்லதுதான், நமக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும். நிறைய பேர் கூட்டமா வந்தாலும் அதை சமாளிக்கிறதும் கஷ்டம். சரிங்களா? நம்ம முயற்சி பண்ணுவோம். எந்த இடத்துலையும் அவங்களையோ நம்மளையோ மன வருத்தப்படுத்திக்க வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரி பொறுமையா பண்ணுங்க. எல்லாம் இறை செயல் நல்லா சிறப்பாக கூட்டுவிக்கும். இதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் மீண்டும் நன்றி. என்ன, உங்களுக்குன்னு கொடுக்குற அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் மற்றவங்க கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருப்பாங்க. அது ஒண்ணுதான் கேட்டுக்க வேண்டியதா இருக்கு. எனக்கு 10 பேருக்கு கீழே ஒருத்தருக்கு ஒரு வேலையை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 10 பேர்கிட்ட நம்ம சொல்லி கேட்டு வாங்கி கொடுக்கறது சரியா வச்சுக்கணும். அதை விட ரொம்ப முக்கியம், 10 பேருக்கு ஒருத்தர் சர்வீஸ் பண்றதுக்கு வர்றாரு அப்படிங்கிறப்போ இந்த 10 பேரும் நீங்க ஒத்துழைச்சிங்கன்னா அது ஒரு 10 நிமிஷம் வேலையா இருக்கும் இல்லையா? 10 பேரும் கூப்பிட்டு உங்க டீம் லீடர்கிட்ட நான் இப்படி பண்றேங்க, இப்படி வர்றேங்க, வரலைங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு மரியாதையாவது இருக்கும். ஒரு ஆள் 10 பேரை கூப்பிடுறதுக்கும் 10 பேர் ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு பேசுறதுக்கும் ஈஸியான வேலையா இருக்கும். அந்த தன்மை நமக்கு வந்துடணும். வர்றது வராது ரெண்டாவது. இப்படி ஒன்று இருக்கா, சரி நான் வர்றேன், நான் வரல, இந்த காரணத்தால வரலைங்க, அடுத்த தடவை பார்த்துருவோம், கண்டிப்பா பிளான் பண்ணுவோம் அப்படி சொன்னோம்னா அந்த டீமும் நல்லா இருக்கும். பார்ப்போம் என்னன்னு திட்டமிட்டு நம்ம பண்ணுவோம். சரிங்களா? சரி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சிமா. அனைவருக்கும் நன்றி. சிறப்பாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வாழ்க வளமுடன், வாழ்க.
நன்றிங்க ஐயா.